திமுக கட்சியை வச்சு பிரச்சனை பண்ணது இல்லாத என்னைய வந்து வீட்டு வேலைக்கு பாத்ரூம் கழுவுறதுக்கு கூப்பிட்டாங்க சார். நைட்ல கல் எடுத்து போட்டு உடைக்கிறாங்க, கதவை தட்டிடுறாங்க, எங்க டோரெல்லாம் பூட்டெல்லாம் உடச்சிட்டு வேலைக்கு போற நேரத்துல பூட்டெல்லாம் உடச்சிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை பண்றாங்க சார். எங்களாவே வயசு போட்ட புள்ளிகளை வச்சுட்டு வெளியே பாத்ரூம் கூட வர முடியல சார். நைட்ல எல்லாம் பாட்டில் எல்லாம் எடுத்து வந்து உடைக்கிறாங்க சார். நாங்க பாதுகாப்புக்காக மிளகுத்தூள் கட்டையெல்லாம் வச்சுன்னு உள்ள உக்காந்து தூக்கம் இல்லாத பயந்துன்னு உக்காந்துக்கிறோம் சார்.
அதிகாரமிக்க ஒருவரின் மிரட்டலால் உயிர் பயத்தில் பாதுகாப்பிற்காக மிளகாய்த்தூள் உருட்டுக்கட்டைகளை ரெடியாக வைத்துக் கொண்டு இரவு முழுவதும் தூங்காமல் தவிப்பதாக கைம்பெண் ஒருவர் தெரிவித்திருக்கும் குற்றச்சாட்டு பலரின் கவனத்தை திரும்பச் செய்திருக்கிறது.
ஏகப்பட்ட பிரச்சனை பண்றாங்க சார். எங்களாவே வயசு போட்ட புள்ளிகளை வச்சுன்னு வெளியே பாத்ரூம் கூட வர முடியல சார். நைட்ல எல்லாம் பாட்டில் எல்லாம் எடுத்து வந்து உடைக்கிறாங்க சார்.